சிலருடைய மனதிலே ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் பிரதான வேட்பாளர்கள் என்று மூவரை கண்டிருக்கிறோம். மூன்று பேரோடும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறோம். மூன்று பேருமே அதிகார பகிர்வு இன் ஒரு உச்சகட்டத்துக்காக தாங்கள் செயற்படுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதிலே சஜித் பிரேமதாச மற்றவர்களை விட சற்று கூடுதலாக சொல்லியிருக்கிறார். அவரோடு அந்த இணக்கப்பாடு எய்தப்பட்டிருக்கிறது. தற்செயலாக சஜித் பிரேமதாச வெல்லாமல் ரணில் விக்ரமசிங்கவோ அல்லது அனுரகுமார திசாநாயக்கவோ வெற்றி பெற்றால் என்ன நிலைமை என்கின்ற கேள்வி பலராலே கேட்கப்படுகிறது. நியாயமான கேள்வி. எங்களுடைய நோக்கம் இவர் வெல்ல வேண்டும் அல்லது அவர் வெல்ல வேண்டும் என்பதல்ல. எங்களுடைய நோக்கம் எங்களுடைய மக்களுக்கான ஒரு நிரந்தர அரசியல் தீர்வு பெறப்பட வேண்டும். அப்படி பார்க்கிற போது இன்றைக்கு இந்த மூன்று பேரிலே ஒருவர் தான் வெற்றி பெற முடியும். மற்ற இருவரும் கூட தாங்கள் வெளிப்படையாக நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்கிற நிலைப்பாட்டின்படி அவர் எடுக்கிற முயற்சிக்கு, வெற்றி பெறுகிறவர் எடுக்கிற முயற்சிக்கு பாதகமாக எதிராக செயற்பட முடியாது. ஆகையினாலே மூவரையும் அதிகார பகிர்வுக்கான ஒரு வாக்குறுதியை நாங்கள் கொடுக்க வைத்திருக்கிறோம். அது எங்களுடைய பேச்சுவார்த்தையின் பேரம் பேசுதலின் அடிப்படையிலே செய்யப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே எவர் வென்றாலும், மூவரிலே எவர் வென்றாலும் அந்த தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சியிலே இலங்கை தமிழரசு கட்சி செயற்படும். நாங்கள் இப்படியாக ஒரு தீர்மானத்தை எடுக்கிற போது ஒரு பேரம் பேசுதல் நடைபெற்றது. பேரம் பேசுதல் சொன்னால் எங்களுடைய மக்களுடைய வாக்குகளை கொடுக்கிறோம், நீங்கள் இப்படியான தீர்வை கொடுக்க வேண்டும். இதுதான் அந்த பேரம் பேசுதல். ஆகையினாலே இந்த மூவரிலேயும் ஒப்பீட்டளவிலே மிக கூடிய அளவுக்கு அதிகார பகிர்வு சம்பந்தமாக வாக்குறுதி கொடுத்திருக்கிற சஜித் பிரேமதாசவுக்கு அந்த பேரம் பேசுதலின் பிரதிபலனாக எங்களுடைய மக்களுடைய வாக்குகள் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். எங்களுடைய மக்களும் அதிலே எங்களுக்கு உறுதுணையாக நின்று இதிலே ஒத்துழைத்து தங்களுடைய வாக்குகளை சஜித் பிரேமதாசவுக்கு கொடுத்தே ஆக வேண்டும்.